Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம். ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப் வேகன்சி பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். DJH Renault நிறுவனத்திலிருந்து சேல்ஸ் கன்சல்டன்ட்ஸ் மற்றும் சீனியர் சேல்ஸ் கன்சல்டன்ட்ஸ் பணியிடங்களுக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு அனைத்து பட்டதாரிகளும் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்ல சேர உங்களுக்கு வயது 35 வயதுக்குள்ள இருக்கணும். குவாலிஃபிகேஷன் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி இருந்தா போதும். சோ இந்த ஜாப்ல குறைந்தது ஒரு வருட அனுபவம் சரி உங்களுக்கு இருக்கணும். லொகேஷன் பாத்தீங்கன்னா சென்னை OMR பெருங்குடி. இந்த ஜாப்ல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த ஜாப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.